அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. நல்ல ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியாவில் இருக்கிற இந்த ப்ராப்பர்ட்டி. இந்த இடத்த பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. நிறைய பேர் வந்து யூடியூப்ல நோட்டிஃபிகேஷன் கிடைக்கிறது இல்லைன்னு சொல்கிறங்காட்டிக்கு WhatsApp group link கும் சேனல் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுத்துருக்குறேன். அதுலேயும் ஆட் ஆகிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு யூடியூப்பில் நோட்டிஃபிகேஷன் வரலைங்கன்னா கூட வாட்ஸ்அப்பில் அப்டேட் பண்ணிடுவேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ இந்த இடத்த பற்றி பார்க்கலாம். இந்த இடம் வந்து திருப்பூர் மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. திருப்பூர் மாவட்டம்ல கோயம்புத்தூர் டு திருச்சி போகிற ஆறு வழி சாலை நியர்பையாகவே வந்துட்டு இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. பல்லடம் அருணோதயம் மாலுக்கு ரொம்ப நியர்பையாக பைபாஸ் ரோடு கிட்ட நடுவேலம்பாளையம் ஊரை ஒட்டி இந்த சைட்ஸ் எல்லாமே வந்து அமைஞ்சிருக்குது. தண்ணி கனெக்ஷன் வந்துட்டு தண்ணி வசதியும் இருக்குது. டிடிசிபி அப்ரூவல். அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துக்கு ரெண்டு சைட்லேயுமே வந்து ரோடு இருக்கிறது மாதிரியான ஒரு இட அமைப்பு கொண்டு இருக்குது. மினிமம் ரெண்டு சென்ட்லேருந்து பிரித்து தரதாகவும் சொல்லியிருக்காங்க. ஒரு சென்ட்டோட விலை மூன்று லட்சம் ரூபாய், ஸ்லைட்லி நெகோஷியபிள். அது மட்டும் இல்லாமல் பேங்க் லோனும் வந்து அரேஞ்ச் பண்ணி இந்த இடம் வாங்குறதுக்கு அரேஞ்ச் பண்ணி தரதாகவும் சொல்லியிருக்காங்க. யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோலேயே கொடுத்துருக்கேன். அந்த நம்பரை கூப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான தகவல்கள் எல்லாமே தருவாங்க. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.